வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். நான் முதல்வன் கல்லூரி கனவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாணிக்கம் மஹாலில் வைத்து அரசாங்க திட்டத்தின் கீழ் இன்று ப்ளஸ் டூ முடித்த மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டுதல் முகாம் இன்னைக்கு நடைபெறுதுங்க. அதை தொடர்ந்து நீங்கள் சிறப்பு கண்ணோட்டமாக நம்ம பார்க்கலாம். இங்கே வருகை தந்த எல்லா மாணவ மாணவிகளுக்கும் ப்ளஸ் டூ முடித்தவுடன் எந்த லெவலுக்கு என்ன படிக்கணும், எங்கே சேரணும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கலெக்டர்லேருந்து கமிஷனர்லேருந்து எல்லாருமே வந்து குழந்தைங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க சிறப்பு கண்ணோட்டத்தை.
இருந்தாலுமே நிவர்த்தி பண்ணுவாங்க. இன்னைக்கும் வந்து ஃபுல் டே செஷன்ஸ் இருக்கு. சந்தேகங்களை தைரியமா கேளுங்க, சந்தேகங்களை தைரியமா கேளுங்க. காலேஜ் போறதுக்கு சார் இந்த சிக்கல்லாம் இருக்கு, நீங்க பாட்டு காலேஜ் போ அப்படிங்கிறீங்க, ஐடிஐ போங்கிறீங்க, பாலிடெக்னிக் போங்கிறீங்க, இந்த பிரச்சனைலாம் இருக்கு சார். எஜுகேஷன் லோன் கிடைக்குமா சார், ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா சார்? இன்னைக்கு முழு நாளுமே இதை பத்தி பேசக்கூடிய செஷன் தான் இருக்கு. அதனால உங்க சந்தேகங்களை ஃபுல்லா நிவர்த்தி பண்ணிக்கோங்க. மேலும் சந்தேகம் இருந்ததுன்னா one double four one seven one four four one seven இந்த கால் சென்டர் நம்பர் அடிங்க. Thank you, thank you everyone.
உரையாடல் மட்டுமே, அதுவும் கலந்து வழங்குவதால் மாணவர்களுடைய முகத்தில் புன்சிரிப்பை பரப்பும். உயர்ந்த பதவியில் உள்ளவர்கள், உயர்வானவர்கள் எங்களுக்கு இந்த புத்தகத்தை தரும்போது நிஜமாகவே எங்கள் உள்ளம் பூரிப்பாகத்தான் இருக்கிறது என்பது மிக அழகாக அவர்களுடைய முகபாவனையில் வெளிப்படுத்துகிறது. நன்று மாணவர்களே. புத்தகம் வழங்கும் போது நாங்கள் கலந்துரையாட சிறப்பாக வழங்குகிற நடைபெறுகின்றது. நேர்த்தியான இந்த நினைவுகளை புகைப்படம் சான்று பகர்கிறது. நிழல் இங்கு நிஜமாகிறது நிழற்படமாக. நாம் இந்த இடத்தில் இருந்திருக்க கூடாதா? இந்த கல்லூரி என்ற வளையத்தை தூக்கிக் கொண்டு இந்த அற்புத நற்சான்றிதழ் பின்னணியில் நாம் நின்றிருக்க கூடாதா என்ற ஏக்கமும் தவிப்பும் எங்களுக்கு புரிகிறது, உணர்கின்றோம். சிறப்பு நிச்சயமாகவே நினைவு சின்னமாகவே இங்கு காட்சி தருகிறது.
நான் ஏகேஎஸ் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஸ்ரீவைகுண்டத்தில் படிக்கிறேன். கிராமத்துலேருந்து தான் படிக்கிறேன். இங்கே பள்ளியின் மூலமாக இங்கே நான் முதல்வன் கல்லூரி கனவு அப்படிங்கிறதுல இங்கே எங்கள் கூட்டு வந்து கல்லூரி எவ்வளோ பெரிய கல் கல்லூரிகள் இருக்குது, எவ்வளோ பெரிய கனவுகளை வளர்த்துருக்கலாம், அந்த கனவுகளை எவ்வளோ அழகாக அடையலாம் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க கூப்பிட்டாங்க. ஃப்ரீயாக இங்கே கூப்பிட்டதுனால நானும் இங்கே வந்தேன். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் படிக்காதவங்க. என் பேர் முத்துசெல்வி. இவங்க கூப்பிட்டதுனால இங்கே வந்தோடனே இங்கே வந்து நான் என்ன இருக்க போதுன்னு வந்தோன்னே இங்கே வந்து ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. இங்கே சீஃப் கெஸ்ட் ஐஏஎஸ் அதிகாரி வந்தாங்க. இஸ்ரோ சயின்டிஸ்ட் வந்து அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ அழகாக முன்னேறினாங்க, அதுக்கு பணம் தேவையா தேவையில்லையா, தேவையே இல்லை அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து, அது பணமே இல்லாட்டியும் க க நிறைய கடன் மூலமாகவும் புதுமை பெண் திட்டம் மூலமாகவும் முன்னேறலாம், நீங்களும் படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. இவங்களை பார்த்தோன்னே எனக்கும் ஒரு இஸ்ரோ அதிகாரியாகவும் இந்த மாவட்டத்தோட அதிகாரியாகவும் வரணுங்கிறது என்னோட ஆசையும் கனவாகவும் இருக்குது. இதை வாய் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
மிக்க நன்றி.